நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
ஹாய் சித்தப்பா.
ஹாய் பாப்ஸ்.
இன்னைக்கு உங்களுக்கு லீவ் தானே? சித்திய கூட்டிட்டு வெளில போலாம்ல?
ஏமா, நான் ஒரு நாள் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
பீச்ல புதுசா எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்களாம் சித்தப்பா.
பீச் எல்லாம் போருமா?
சரி, அப்ப சினிமா பார்க்க போங்க.
பார்க்குற மாதிரி ஒரு படமும் இல்லையே.
அப்ப கடைக்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
அவ ஒரு புடவை எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆக்குவா. அது வரைக்கும் நான் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும். ஆமா, நீ என்ன எங்களை வெளியில அனுப்புறதுலே குறியா இருக்க? எங்களை அனுப்பிட்டு ஏதாவது Plan பண்ணிருக்கியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லையே, என்னமோ தப்பா இருக்கே. ஒழுங்கா உண்மையை சொன்னா நானே ஹெல்ப் பண்ணுவேன், இல்லைனா இங்கிருந்து நகர மாட்டேன் பாத்துக்கோ.
சரி, உண்மைய சொல்றேன். பாட்டியையும் கிருஷ்ணா மாமாவையும் சேர்த்து வைக்கலாம் தான் நாங்க Plan பண்ணிருக்கோம்.
அதுக்கு என் பொண்டாட்டி வீட்டில் இருக்கக்கூடாது அதானே?
எப்படி சித்தப்பா?
என் பொண்டாட்டி இங்க இருந்தா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதா? இதை நேரா நீ என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ல. சரி, வேற யாரெல்லாம் உன் டீமு?
நானும் வேணு மாமாவும். மாமா குட்டீஸ் எல்லாரையும் அனுப்பி வைக்க போயிருக்காரு.
அப்படியா, வா போவோம்.
ம்.
ஹாய் குட்டீஸ், இங்க பாருங்க. இங்க வீட்லயே விளையாடிட்டு இருக்கிறதுக்கு புதுசா ஸ்பைடர்மேன் படம் வந்திருக்கான். அத போய் பார்க்க வேண்டியதானே?
அப்பா கிட்ட கேட்டேன், டிக்கெட்லாம் ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு.
இதெல்லாம் ஒரு விஷயமா? தியேட்டர் மேனேஜர் என் ஃப்ரெண்டு தான். நான் வேணும்னா டிக்கெட் ரெடி பண்ணி தரவா?
அப்போ உடனே போலாம்பா.
ஒரு நிமிஷம், நீங்க எப்படிலாம் எங்ககிட்ட பாசமா பேசினதே இல்லையே, எதுக்கு இந்த திடீர் மாற்றம்? சம்திங் ராங்கா இருக்கு. நீங்க ஏதோ எங்களை ஏமாத்த பாக்குறீங்க.
அவ்வளோதான். எப்படி நம்ம ப்ராடக்ட்டு? என் பொண்ணும் என்ன மாதிரியே செம்ம ஷார்ப் இல்ல? ஆ ஓகே.